அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நான்வெஜ் லஞ்ச் மெனு தான். ஃபர்ஸ்ட் மட்டன் தால்ச்சா தான் செய்ய போகிறேன். அதுக்கு 1 கப் துவரம் பருப்பு, ஹாஃப் கப் கடலைப்பருப்பு, இது ரெண்டத்தையும் கழுவி ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அதோட 200 gram mutton, 1 tablespoon oil, half teaspoon மஞ்சள் தூள் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாட்டில் கொஞ்சமாக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, 4 பச்சை மிளகாய், 4 தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு, பருப்பு வேக வச்ச தண்ணி, அதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்ச மட்டனையும் பருப்பையும் வேக வச்சோம்ல, அதுலேருந்து மட்டன் மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ காய்கறிலாம் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்து மாங்காய் துண்டுகளையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு இறக்கிடலாம். அடுத்து சீரக சம்பா ரைஸில் நெய் சோறு தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 100 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட 5 பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 2 பே லீஃபு, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்த்து அதோட கொஞ்சமாக புதினா, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு 6 பச்சை மிளகாயை நல்லா கீறிட்டு சேர்த்துக்கலாம். 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் 1 கிலோ ரைஸ்க்கு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதோட ஒரு முழு தேங்காவை பால் பிழிஞ்சு அது ஒரு 3/4 லிட்டர் சேர்த்துட்டேன். இப்போ நான் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்ச சீரக சம்பா அரிசியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு சரிசமமாக வந்ததுக்கு பிறகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து தம் போட்டுடலாம். ஒரு 15 மினிட்ஸ் தம் போட்டால் போதும். என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய், 2 தக்காளியும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது நான் 3/4 கிலோ சிக்கனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தும் வதக்கிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுத்தையும் சேர்த்து அரைச்ச பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவும் சுவையான லஞ்ச் மெனு ரெடி ஆயிருச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.